நம்மை அறியாமல் ஒவ்வொருவரும் சில தவறுகளை இரவில் தூங்கும் போது செய்வோம். அந்த தவறுகளை தவிர்த்தால் கண்டிப்பாக ஆரோக்கியமாக வாழலாம். இரவில் தூங்குவதற்கு முன்னர் எந்நேரமும் மொபைல் போனை பார்த்தவாறு இருந்தால் கண்கள் பொலிவிழந்து கருவளையங்கள் தோன்ற ஆரம்பிக்கும். இதனால் கண்கள் உள்ளே புதையக்கூடிய சாத்தியக்கூறுகள் அதிகம் உண்டு என ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர். இதன் விளைவு என்னவென்றால் சில ஆண்டுகளில் ஏமக்குறைவு நோயாளிகளின் கண்களைப் போல காட்சியளிக்க தொடங்கிவிடும். மேலும் இரவில் காதலர்கள் அதிக நேரம் மொபைல் போனில் பேசுவார்கள். அவ்வாறு செய்வது நன்றாகத்தான் இருக்கும். ஆனால் போனின் திரையில் அதிகம் நுண்கிருமிகள் காணப்படுகின்றன. போனை நம் முகத்தின் அருகே வைத்து பேசுவதால் முகத்தில் பருக்கள் அதிகம் ஏற்படும். இது மட்டுமின்றி தூக்கமின்மையால் ஏற்படும் ஆபத்தான விளைவுகளையும் இந்த தவறான செயல்பாடுகள் கொண்டு வருகிறது. எனவே இரவில் தூங்குவதற்கு முன்னர் எந்தவித சிந்தனைகளும் இன்றி அமைதியாக தூங்க வேண்டும். அதுதான் நம் வாழ்வை பொலிவாக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்ஸ்களை பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க.